எதுக்கு இந்த படம் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு? சும்மா ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து எண்ட் ஃப்ரேம் வரைக்கும் தேட்டரே அப்படியே ஃபயர் ஆகும். கதறணும் கதறணும் கதறணும்.
You got it, my brother? Hey, my man, hey, my man. What to do?
முதல்ல உங்களில் ஒருத்தனை இங்கே நிற்க வச்ச உங்களுக்கு நன்றி, வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு என்னோடய வணக்கம். முதல்ல எல்லாருக்கும் thanks சொல்லிடுறேன். இந்த படம் நடக்க காரணமாக இருந்த எல்லாருக்கும் thanks சொல்லிடுறேன். அதில் முதல்ல வந்து AGS, Aghoram sir, Ganesh sir, Suresh sir, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க அர்ச்சனா மேம், ஐஸ்வர்யா மேம், அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற வெங்கட் மாணிக்கம் சார். ஏஜிஎஸ் ஓட எனக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ ப்ரொஃபஷ்னல் தாண்டி ஒரு மாதிரி பர்சனல் ஆகிடுச்சு மேம். ரொம்ப சில நேரத்தில் எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவேன். ஒரு செடி வளரும்போது சில பேர் வந்து அதோட இலையை பிச்சு போட்டு போவாங்க, காம்பை உடச்சி போட்டு போவாங்க, சில பேர் மிதிச்சுட்டு போவாங்க. ஆனால் அந்த டைம்லெல்லாம் அந்த செடியோட வேர் கீழே வளர்ந்துட்டு ஸ்ட்ராங் ஆகிட்டு போயிட்டு தான் இருக்கும். அது மட்டும் அந்த இப்போ கொடுக்குற வலியெல்லாம் தாங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய மரமாக வளர்கிறத யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த நேரத்தில் அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுற எல்லாருக்கும் நன்றி. நல்லதே நடக்கும். Thank you.
Pradeep வந்து அமைதியாக சைலண்ட்டாக நிறைய குறும்புகள் பண்ணுவான். ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து ஒரு ஃபைலை யாருக்கும் தெரியாமல் எப்படி கிரிப் பண்ணி ஒளிச்சு வைக்கிறது, அதில் ரகசியமாக நிறைய விஷயங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி சொல்லிட்டு இருப்பான். And then as I said, he follows his dream. நாளைய இயக்குனர்னு எங்கள் எஸ்எஸ்என் காலேஜில் ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ அதுக்கு ரெண்டு பேருமே வந்து ரொம்ப Work பண்ணுவாங்க டுவர்ட்ஸ் that. நம்ம பையன் சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ தூரம் வந்தது, I am so happy about it. So happy for you Ashwath as well as Pradeep. Wish you all the best.
Thank you, ma'am.
மென்மேலும் சிறக்க செழிக்க உன் புகழ் ஓங்க. Always I wish the success for you. Yeah, I'm here.
I sincerely feel that Pradeep is a star material where he will have a lot of fans and lot of fan following for his image, the way he acts, the way he converts a character. அவர் அந்த கேரக்டர் எப்படி ப்ளே பண்ணுறாரோ அதுக்கு ஒரு தனி ஃபேன் ஃபாலோயிங் வரும். அது இந்த வரப்போகிற எல்லா ஃபிலிம்ஸுமே அதோட இதாக இருக்கும் அப்படின்னு, ஐ மீன் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும் நான் ஐ சின்சியர்லி பிலீவ் that. இந்த லிரிக்ஸ் எழுதுறது ரொம்ப ஒரு I feel very nice about it and thanks for constantly giving me opportunities to write these lyrics. ஒரு டைரக்டர் டு டைரக்டர் சம்டைம்ஸ் அது நடக்காது, பட் it's very என்ன சொல்கிறது, it's very sweet of you to give me this opportunity and I really wish Dragon sure shot கண்டிப்பாக பயங்கர ஒரு பெரிய ஹிட் ஆகும். அதில் ஈவன் ஒரு சின்ன டவுட் கூட இல்லை. ட்ரெய்லர் ஆல்ரெடி வைரலாக போயிட்டு இருக்கு and I hope everyone watches this film in theatre and all the best.
என்னை விட அதிகமாக ஒர்க் பண்ணுற என்னோட டீம் வேலை செஞ்சதுனால தான் I think எனக்கு அந்த பேர் போகுது. நான் just I'm a director who everybody work for, அதுக்கு மேலே எதுவுமே இல்லை. And Pradeep, what a phenomenal actor you are. நீ எல்லா இதுலேயும் சொல்கிற, இவர் பண்ணுறதை நான் அப்படியே பண்ணேன் அதனால தான் இதுன்னு. நான் பண்ணால் அது அசிங்கமாக இருக்கும், நீ பண்ணுறதுனால தான் சூப்பராக இருக்குது. அவ்வளோதுனால தான் நீ ஹீரோவோட வச்சு அதை பண்ணுறோம். What a phenomenal actor. And இந்த படம், சி நம்ம படத்தை பற்றி பேசவே கூடாது, நம்ம படத்தில் பண்ணவங்களை பற்றி சொல்லணும். அண்ட் நான் எல்லாரும் கிளைமேக்ஸ் பார்த்து எல்லாரும் when they got emotional and everybody whoever saw சொல்லும் போது, what a transition of an actor all, அதாவது எல்லா டைனமிக்ஸும் ஒருத்தன் வந்து ஒரு கேரக்டர் ஆர்க் இருக்குது. அதாவது ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட்ன்ற படத்தில் ஒரு ரொம்ப மோசமான ஒருத்தன் எவ்வளோ செல்ஃபிஷாக இருக்க முடியும், இவ்வளோ காசில் இவ்வளோ பேரை வாங்கிக்கலாம்னு நினைக்கிறவன் கடைசியாக ஒரு காரை வித்தாவது இவ்வளோ பேரை காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவான். அந்த ஆர்க்கு தான் படம். ஸோ அந்த ஆர்க்கை கொண்டு வர்றதுக்கு நீ இப்படி மாறணும்னா இப்படி இருக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு இருக்குல்ல, அந்த dynamics that you played is phenomenal மச்சான், phenomenal. You are what a star you are. Like you, I mean 100 crores படம் ஏன் பண்ணுதுன்னா people are enjoying you. நான் I'm not a fan of Pradeep Ranganathan the director, I'm fan of Pradeep Ranganathan the actor. I think அதில் மாற்று கருத்து மற்றவங்களுக்கு இருக்கலாம், பட் நீ நிறைய படம் பண்ணு. ஏன்னா நீ நிறைய படம் பண்ணினா நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்துட்டு கதையோடு வருவாங்க, அவங்களுக்கு படம் கிடைக்கும், நல்ல படங்கள் ஓடும், நிறைய ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். I think you are a very bankable star.
Pradeep வந்து ஒரு ப்ரூஸ்லி அவன் ஆக்சுவலாக. இன்னும் அவன் எதுவும் ஃபைட் படம் பண்ணலை, ஒருவேளை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன். ஆக்சுவலாக ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி. அது வந்து லக்காலையோ யார் பின்னாடி இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல. He sweat his ass up actually. He came out with a bang. And next படம் பிக்கெஸ்ட் பிக் பேங். அதுக்கப்புறம் ஆக்டராக இந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன். நான் அவனுக்கு நான் தான் ஆன்டகானிஸ்ட், நான் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு. நான் நல்ல வில்லன் ஆக்சுவலாக. ஸோ அவன் எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி பேசுவோம். Is most dedicated artist அவன் ஆக்சுவலாக. ஒரு வெரி டைரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட். இன்றைக்கி இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது. ஒரு கிளாப் பண்ணுவோமா? ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். ஒரு டைரக்டராக எனக்கு தெரியும், not that many people are very director friendly actors.
Dragon பெரிய படம். இந்த பெரிய படத்தில் கண்டிப்பாக நானும் ஒரு ரோலாக இருக்கேன் அப்படின்றதுக்கு ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you ma'am.
So 21ஆம் தேதி டிராகன் படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எப்படி யூடியூப்பில் பார்த்தீங்களோ அதே மாதிரியே தேட்டர்லேயுமே வந்து இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், சப்போர்ட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, thank you.